Hi, wish happy Christmas.
எப்படி இருக்கீங்க? Happy Christmas.
நாங்கள் இன்னைக்கு குறும்பேட்டை சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு வந்தோம்.
ஆமா, சர்ச்சுக்கு வந்துட்டு.
வந்து ப்ரேயர் முடித்தோம்.
ஆமா
ப்ரேயர் முடிச்சுட்டு எல்லாத்தையும் போயிட்டு கலந்து அவங்களுக்கு விஷஸ் சொல்லிட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
ஆமா ஆமா.
வீட்டுக்கு போயிட்டு நல்ல அருமையான சுவையான மட்டன் பிரியாணி, ஃபிஷ் கறி இதெல்லாம் சாப்பிட்டு வீட்டிலே செய்து எடுத்தாந்துட்டோம்.
எல்லாம் வந்து வீட்டிலேயே ப்ரிப்பரேஷன் பண்ணி கொண்டு வந்தாச்சு.
இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக சாப்பிட போகிறோம்.
ம். ஆமா, சாப்பிட்றதுல ஒரு ஜாலியா.
அது இல்லாமல் ஜாலியானாக்கா வருஷத்தில் ஒரு நாள் ரெண்டு பேரும் பகிர்ந்து சாப்பிட்றது ஒரு ஜாலி தானே.
ஆமா
அந்த ஜாலி தான் நானும் சுரேஷு.
ஆமா
எனக்காக என் குடும்பத்தில் இருக்கவங்க அனுஷா குழந்தைங்கெல்லாம் வெளியூர் போயிருக்காங்க.
ஆமா
அவங்க வரத்துக்கு நாளைக்கு நாளைக்கு ஆகும்.
ஆமா
அக்கா நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி வந்திருக்கோம்.
ஆமா. அப்படிலாம் நாங்கள் அப்படியே வீட்டுக்கு போயிருந்திருப்போம்.
வந்து சர்ச்சுக்கு போயிட்டோம்.
ஆமா, சரி. இப்போ வந்து என்ன சொல்றது, குழந்தைங்க சார்பாக எல்லாருக்கும், குழந்தைங்களுக்காக எல்லாருக்கும் சார்பாக நாங்கள் போய் வேண்டிட்டு வந்தாச்சு.
எங்களுடைய குழந்தைங்க ஹோம் சீக்கிரமாக கட்டி முடிக்கணும். அது சீக்கிரமாக இனாகரேஷன் பண்ணணும்.
ஆமா ஆமா ஆமா
அதோடைய நோக்கத்தில் தான் நாங்கள் போய் சர்ச்சில் போயிட்டு ஏசப்பா பிறந்த நாள் இன்னைக்கு அவருக்காக நாங்கள் மண்டிட்டு ஜபம் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா.
எங்களுடைய பிள்ளைங்களுக்கு.
ஏன்னா எம்மதமும் சம்மதம்ன்றது வந்து இப்போ வந்து நூரியம்மா எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறவியால முஸ்லீம்.
ஆமாம், முஸ்லீமு.
ஆமா, கன்வெர்ட், அதாவது முஸ்லீம்.
ஆமாம்
ரெண்டாவது ஞானஸ்தானம்.
ஆமாம், மதம் பேதம் எதுவும் கிடையாது. நானும் ஞானஸ்தானத்திற்கு திருவிருந்து பெற்றிருக்கேன்.
ஆமா.
சேசுடைய டேசஸ் கவுன்சில் நம்பராக 3 வருஷம் இருந்திருக்கேன். நிறைய என்னோட இது, ஏன்னா எனக்கு மதம் என்று பெரியது கிடையாது.
ஆமா. ஏன்னா மதம் இல்லாம பாக்குறதுனாலதான் இந்த இத்தனை குழந்தைங்களை எந்த மதம் என்ன.
இல்லை, எல்லாத்துக்கும் நீங்கள் மதம் மதம், நீங்கள் நான் மதம் சொல்ல மாட்டேன்.
ம்
ரத்தம்ன்றது சிவப்பு நிறம், அந்த இதுதான் நான் மதிப்பு கொடுப்பேன்.
ம். எனக்கு சுத்தல பச்சையா இருக்கு.
எல்லாத்துடைய ரத்தமும் சிவப்பு நிறம்தான்.
ம்.
நான் ரத்தத்தில் ஜாதி மதம் பேதத்தை பிரிக்க முடியாது.
ஆமா
அதே போல் தான் என்னுடைய மனசார நான் எந்த ஒரு மதத்தையும் பிரிக்க மாட்டேன்.
ஆமா,
எல்லாம் நம் சகோதரர்கள் சகோதரிகள், எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகளை தான் நேசிக்கக்கூடிய மனப்பக்கத்தோடு வாழணும்னு தான் எங்களுடைய நோக்கம்.
கண்டிப்பா. ஆமா, ஜாதி மதம் இனம் இதெல்லாம் தாண்டினதுதான் மனுஷனோட வாழ்க்கை. சரி, அப்புறம் வந்து அதான் நம்ம ஹோமுக்கும் நம்ம சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி. நம்ம ஹோம் வந்து நான் நிறைய டைம் நம்ம வந்து காமிச்சிருக்கோம்
சோழாவரத்தில் ஹோம் கட்டின்னு இருக்கோம். நிறைய பேர் தடவை சுரேஷ் எங்களுடைய எய்ட்ஸ் அவேர்னஸ் நூரியுடைய யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கோம்.
சேனல்ல, எல்லா இதுலயும் போட்டே இருக்கோம். ஆமா,
சுரேஷ் ஆக்டருடைய சேனல்லையும் போட்டிருக்கோம்.
எங்க இருக்காரு ஆக்டர்?
அனுஷாவுடைய
சுரேஷ் மட்டும் தான் இருக்காரு. சுரேஷ் மட்டும் தான் இருக்காரு. ஆக்டர் எங்க போனாரு?
அது அனுஷாவுடைய இதுலையும் போட்டிருக்கோம், சேனலில் போட்டிருக்கோம்.
சேனல்ல போட்டிருக்கோம். ஆமா
இவ்வளோக்கும் போட்டு உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லை, நீங்கள் மறந்துடுறீங்களே. ஆனால் நாங்கள் உங்களை மறக்கலை, என்றைக்கும் சரி மறக்காமல் உங்கள் மேலே நிறைய விசுவாசம் வச்சுருக்கோம், நிறைய அன்பு வச்சுன்னு இருக்கோம்.
ஆமா, கண்டிப்பா. ஆமா ஆமா, கண்டிப்பா. இன்னும் கொஞ்சம்.
என்னுடைய குடும்பம், என்னுடைய சொந்தங்கள் நீங்கள். என்றைக்கும் உங்கள் சொந்தங்களை விட்டு நாங்கள் பிரிய மாட்டோம், நீங்களும் பிரிய தேவையில்லை.
ஆமா, இப்போ லாஸ்டா பாத்தீங்கன்னா இந்த ஃப்ளட் வர டைம்ல தான் ரொம்ப கஷ்டம். அந்த ஹோம் வந்து கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா போயிட்டு இருக்கு?
2006லேருந்து அந்த ஹோம் நாங்கள் ஒரே இடத்துல இருக்கு.
ஆமா.
ரெண்டட் ஹவுஸ் அது.
ஆமா.
அப்பப்போ தண்ணி வெள்ளம் வர டைம்லலாம் ரொம்ப கஷ்டப்படுவோம்.
ஆமா. இல்ல இல்ல, புது ஹோம் சொல்றேன் நான்.
இது அக்கம் புது ஹோம் போகிறது கண்டிப்பாக 2016ல் ஆரம்பிச்சது அது.
இல்ல, அது என்னைக்கு ஆரம்பிச்சது? இப்போ இத்தனை வருஷமா பாத்தீங்கன்னா
ஆமாம், கடந்த 8-7 வருஷம் முடிஞ்சு 8வது வருஷம் பிறக்க போகுது. ஆனால் இந்த 2024லனால அதை முடிக்கணுன்ட்டு ஒரு வைராகியத்தோடு இருக்க, கண்டிப்பாக முடிச்சு காட்டுவோன்ற எண்ணம் உண்டு.
ஆமா ஆமா
அதுலேயும் சரி உங்களுடைய அன்பு அரவணைப்பு இருந்தால் தான் செய்ய முடியும்.
ஆமா, உங்களுடைய சப்போர்ட்டும் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
நீங்கள் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவைப்படுது.
இப்போ அந்த மழை டைம்லலாம் வந்து கேட்கணும்னு எங்களுக்குள்ள தோணுச்சு. இருந்தாலும் அதுக்கப்புறம் ஏன்னா சப்போர்ட் வந்து இல்லாம ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க குழந்தைங்க எல்லாம். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா எப்படியோ ஒன்று உருட்டி பெரட்டி கொண்டு போயிட்டாங்க. ஒரு ஆளா நின்று ஜெயிச்சிட்டு இருக்காங்க.
ஒன் ஆஃப் the ஆர்மியாக இருந்து நாங்கள் போராடி செய்கிறோம்.
ஆமா ஆமா
கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் ஆர்மி சர்வீஸுக்கு எவ்வளோ பலன் உண்டோ அதே போல் நூரி அம்மாவுடைய பலன்.
ஆமா ஆமா
கண்டிப்பாக நூரி அம்மா சாதிச்சு காட்டுவேன்.
ஆமா. அது சாதிக்கும் போது நீங்களுமே நம்ம
கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய சும்மா நூலை பிடிச்சினாலும் தூக்கிறதுக்கு வழியை காட்டுங்க, அவ்வளோதான் தேவை.
ஆமா, நீங்க வந்து எங்க இருந்தீங்கனாலும் பக்கத்துல இருந்தா நம்ம சோழாவரம் இந்த ஏப்ரல் மாசத்துக்குள்ள எப்படியாவது ஒரு எய்ம்ல இருக்காங்க, அதை எப்படியோ முடிச்சிருவாங்க.
கண்டிப்பாக
நீங்க வந்து கண்டிப்பா எல்லாருமே வாங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஹெல்ப்பும் உங்களால முடிஞ்சது பண்ணுங்க. நீங்க வந்து என்ன சொல்றது, இப்போ நம்ம இன்ஸ்டாகிராம்ல Suresh Artist, நீங்க அதுல வந்து நீங்க சேட் பண்ணுங்க. நான் வந்து அவங்களோட நம்பர் கொடுத்துருவேன், நீங்க ஜிபேல பண்ணி விட்டுருங்க. எதனால ஹெல்ப் இருந்துச்சுன்னா உங்களால முடிஞ்சது ஏதோ ஒன்று எது பண்ணாலும் சந்தோஷம் தான்.
கண்டிப்பாக என்னுடைய நம்பர் உங்களுக்கு சுரேஷ் அனுப்பிச்சிருப்பா போல.
ஆமா
கண்டிப்பாக ஜிபே நம்பர் தான் அது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் ஒத்த ரூபா கொடுத்தாலாம் சிறுதுளி பெருவெள்ளம் அந்த ஒரு காரணத்தோட உங்களோட ஹெல்பிங் எங்களுக்கு தேவை.
ஆமா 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 ஆமா
நாங்கள் கண்டிப்பாக எங்களுக்காக எங்கள் வயிற்றுக்கு இல்லை, எங்கள் உடலுக்கு துணி உடுத்தினா அதுக்காக நாங்கள் கேட்கல. இந்த பிள்ளைகளுக்காக, ஆதரவற்ற குழந்தைகளுக்காக தான் நாங்கள் கேட்குறோம்.
ஆமா.
அந்த ஆதரவற்ற குழந்தைக்கு எந்த ஒரு தாக்கமும் நான் சொல்ல மாட்டேன். அவங்களுடைய வளர்ச்சிக்காக, அவங்களுடைய படிப்பு செலவுக்காக, அவங்களுடைய மருத்துவ செலவுக்காக, அவங்க நல்லா.
ஏன்னா ஒரு குழந்தை இந்த காலத்துல ஒரு குழந்தைய வளர்க்கறதே பெரிய விஷயம்.
ஆமாம்,
இத்தனை குழந்தைங்களை வளர்க்கணும்னா ஒரு ஆளோட என்னதான் நம்ம கோடிக்கணக்கில் சம்பாதிச்சாலும் வளர்க்க முடியாது, கஷ்டம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ எனக்கு 200 குழந்தைங்க மேலே இருக்காங்க.
ஆமா
அந்த குழந்தைங்க நலனை காக்கணும்.
ஆமா
அதில் காலேஜ் படிக்கிறாங்க, அது திருமண வாழ்க்கை இருக்குது, நிறைய நிறைய சஃபர் பண்ண வேண்டியது இருக்குனால கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும்.
ஆமா ஆமா கண்டிப்பா. ஆமா, இப்ப நடுவுல கூட திருவண்ணாமலையில இருந்து ராஜேஷ் சொல்லிட்டு ஒரு 2-3 டைம் நமக்கு பண்ணியிருக்காங்க.
ஒருத்தர் வந்து எனக்கு ராஜேஷ் சுரேஷோடைய ஃப்ரெண்டு வருஷம் வருஷம் அவங்க வீட்டு சார்பாக எங்களுக்கு ஒரு வேளை உணவு தருவாங்க. அந்த பெரிய விஷயம்.
ஆனா பெரிய விஷயம், அவங்க குழந்தை பிறக்கும் போது.
அந்த சுரேஷுக்கும் சரி எங்களுடைய ஓம் சார்பாக நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம் ராஜேஷ்காக.
ஆமா, ராஜேஷ்க்கு. ஆமா
சுரேஷ் மூலியமாக தான் எங்களுக்கு ராஜேஷ் தெரியும்.
ஆமா
பட் அந்த தம்பி என்னான்னு பேசுகிறப்பல ராஜேஷுக்கு ராஜேஷுடைய ஃபேமிலிக்கும் சரி எங்களுடைய விஷஸ் சொல்கிறோம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக
ஏன்னா ஃபர்ஸ்ட் இந்த டைம் எதுக்காக கொடுத்தாங்கன்னா, வண்டி வந்து ஓட்டுறாரு அவரு, ஒரு லோடு போயிட்டு வந்திருக்காரு. அதில் நான் பரவாயில்ல திருப்தியாக சம்பாதிச்சேன் அப்படின்ட்டு குழந்தைங்களுக்கு பண்ணணும் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி பையனோட பர்த்டே பண்ணியிருந்தாரு. அதுக்கு முன்னாடி ஒரு டைம் இதே மாதிரி தான் ஒரு சவாரி நல்லபடியாக முடிஞ்சுன்னு சொல்லி பண்ணியிருந்தாரு. ஏன்னா இதே பெரிய மனசு தான் வேணும். இப்போ பெரிய கோடீஸ்வரனா இருக்க மாட்டாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா கோடீஸ்வரங்களெல்லாம் 10 11 ஆக்கணும்னு எண்ணம் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா.
என்ன நடுத்தர மக்கள்லாம் 10 11 அந்த 10 0 ஆக்க தான் பார்ப்பாங்க.
ம்.
ஏன்னாக்கா மற்ற இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆமா ஆமா ஆமா
அந்த மனப்பக்குவம் எல்லாத்துக்கும் வராது.
ஆமா
நம்மளோட மென்மையான உள்ளவங்களுக்கு தான் வரும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
கண்டிப்பாக வரும் என்று தான் நம்புகிறேன்.
ஆமா,
கண்டிப்பாக உங்களுடைய மனமும் உருகட்டும், மாளிகை ஆகட்டும் தான் எங்களுடைய எண்ணங்கள்.
போடு டயலாக்லாம் பயங்கரமா வருது.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை.
ஆ.
மற்றவங்களுக்கு சொன்னாக்கா நல்ல விரிவாக்கத்தோடு சொல்லணும்னு நோக்கத்தோடு தான் சொல்கிறேன்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
சிலர் ஏதோ சொல்கிறாங்க பூச்சப்பாண்டு, அப்படி கிடையாது.
ஆமா ஆமா
கண்டிப்பாக சொல்கிற சொல்லில் ஒரு அர்த்தங்கள் இருக்கணும்.
ஆமா, கண்டிப்பா.
நடுப்புற நான் சொன்ன ஒத்த ரூபாய் சிறு துளி பெருவெள்ளம்ட்டு.
ஆமா.
ஏன்னாக்கா பெரிய அலைக்கடலான வெள்ளம் வந்தாலும் அதில் பாதிப்பு கிடையாது. சிறு சிறியாக பொட்டு பொட்டா கொட்டு அதில் தான் பாதிப்பு அதிகம்.
ம்.
அதுக்காக தான் சொல்கிறது பாதிப்பு கிடையாது, சாதனை இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம செய்து காட்டுவோம்.
ஆமா. ம். ஆமா, கண்டிப்பா ஜெயிச்சு இது வந்து வெற்றி வந்து அவங்க கஷ்டப்பட்டு அவங்க ஒரே ஆளா இருந்து இது பண்ணாலுமே வெற்றி எல்லாருக்குமே ஒரு ஒருத்தர் பண்ற ஒரு ஒரு சின்ன சின்ன துளி இருந்தாலும் எல்லாருக்குமே அந்த வெற்றி வந்து கண்டிப்பா போய் சேரும். என்ன சொல்றது, இப்போ புண்ணியம்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த காலத்துலலாம் வந்து ஊரார் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தான்.
தான் புள்ள தானே வளரும்.
ஆனா அது உண்மையான ஒரு கருத்து தான் நினைக்கிறேன்.
உண்மையான கருத்து.
அதுக்கு வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, நம்ம பிள்ளைங்களை பாத்துக்கிறதுக்கு 1000 பேர் இருப்பாங்க நமக்கு. அதாவது பணம் காசு கொடுத்து உதவுனாலும் ஒரு வாய் சோறு கொடுத்து பாத்துக்கிறதுக்கு 1000 பேர் கண்டிப்பா இருப்பாங்க.
ஆமாம்.
அதனால அந்த ஒரு மைண்டோட நம்ம வந்து சேர்ந்து இது பண்ணுவோம். சரி, ஓகே, டன். அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் தின
இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் நியூ இயர் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். லைனா வந்து எல்லா ஃபங்க்ஷனுமே எல்லாம் என்ன சொல்றது, இந்த மாதிரி ஃபங்க்ஷன்களை வந்து 100 வருஷத்துக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடிட்டே இருப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
100 வருஷம்லாம் இருந்தா விளங்காதோ இந்த உலகத்துல.
இருக்கிற ஆண்டவருடைய ஆயுசு, ஆண்டவருடைய அனுகிரகம், இது போல புண்ணிய காரியங்கள் சார் 100 வருஷம் வாழலாம்.
அப்படியா? இல்லைன்னா போட்டுன்னு போயிடலாமோ?
அப்படி கிடையாது, சொல்ற உதாரணத்துக்கு புண்ணியம் தேடணும்.
சரி சரி, ரைட்டு. ஆமா, கண்டிப்பா. சரி, ரைட்டு, பாய் பாய் பாய்.
அதான் அன்னைக்கே தலைவர் சொல்ல, தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கன்ட்டு.
போடு.
ஆமா, நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இன்னைக்கு மறைந்த நாள், அதுக்காக அந்த வசனத்தை நான் சொல்றேங்களாண்ட.
எனி டைலாக்லாம் வந்துட்டே இருக்கும் ஒரு மாதிரி. ஆமா, இன்னைக்கு வந்து ஆமா, நினைவு தினம் இன்னைக்கு.
ஆமா,
சரி, ஓகே, இத்துடன் உரை முடித்துக்கொள்வோம். பாய் பாய்.
நன்றி நன்றி, பாய் பாய், see you.